நிறைய வளங்கள் இருக்கு, வாங்க. நீர் எவ்வளவு வேணாலும் எடுங்க, நிலங்கள் எவ்வளவு வேணாலும் எடுங்க. மனித உழைப்பு 130 கோடி இருக்கான், அதுல 50 கோடி இளைஞன் இருக்கான். அவன் உழைப்பை சுரண்டுங்க, உற்பத்தியை பெருக்குங்க, லாபத்தை கொண்டு போங்க, எனக்கு கமிஷனை கொடுங்க.
ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம்.
இதான் வளர்ச்சியா என்ன? அப்ப அதுல ஒரு மாற்றம் இல்லை. அதே தான் நீங்க ஈழத்தமிழர் சிக்கல்ல நாட்டின் வெளியுறவு கொள்கையில ரெண்டு கட்சியும் ஒரே தத்துவத்தை வச்சிருக்குது. அதனாலதான் இந்த முடிவு எடுக்குது. அது எப்பவுமே தமிழ் இனத்திற்கு காங்கிரஸ் இல்ல, பாரதிய ஜனதா இல்ல, இந்த இரண்டு கட்சியுமே தமிழ் இனத்தின் உரிமை, உணர்வு, உயிர் எல்லாத்துக்குமே எதிராக தான் இருக்கும். அதை பத்தி கவலைப்படாது.
தமிழகத்திற்கு பக்கத்தில் இருக்கிற அண்டை மாநிலங்கள் வந்து தமிழகத்திற்கு கொடுக்கக்கூடிய நிறைய ஆதாரங்கள் எல்லாத்தையுமே கொடுக்காம இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த மேகதாது அணையிலிருந்து
அதை இப்ப நீங்க வந்து உங்களுக்கு இருக்கிற சிக்கல் வந்து நீண்ட காலமா இது ஒரு பெரிய இதா நீங்க பார்க்கணும். ஏன் மண்ணுக்கு வந்தா பீகாரியன் இந்தியனா இருப்பான், ஏன் மண்ணுக்கு மராட்டியன் வந்தா இந்தியனா இருப்பான், ஏன் மண்ணுக்கு மலையாளி வந்தா திராவிடனா இருப்பான், ஏன் மண்ணுக்கு ஆந்திரா தெலுங்கர் வந்தா திராவிடரா இருப்பாரு, கன்னடர் வந்தா திராவிடர் இருப்பாரு. ஆனா நான் வந்து திராவிடனா இருப்பேன், இந்தியனா இருப்பேன், தமிழனா இருந்தது இல்ல. கேரளாவுக்கு போயிட்டா அவர் மலையாளியா இருப்பாரு, அங்க போயிட்டா பீகாரியனா இருப்பாரு, அங்க போயிட்டா அவர் ஆந்திரா இருப்பார், எனக்கிட்ட வந்தா திராவிடரா இந்தியனா இருப்பார். இந்த சிக்கல தமிழருடைய வளங்கள் எல்லாருக்கும் பொதுமை. என்னுடைய பழுப்பு நிலக்கரியில உற்பத்தி செய்யப்படுற மின்சாரம் நீங்க எல்லாரும் எடுத்துப்பீங்க. என்னுடைய நரிமணம் பெட்ரோல் இந்தியாவுக்கு சொந்தம். ஆனா காவிரி நீர் வளம் கன்னடருக்கு, அது கிருஷ்ணா பாலாற்று நீர் வளம் அவருக்கு, ஆந்திராவில் இருக்கிறவருக்கு, முல்லை பெரியாற்று நீர் உரிமை அது மலையாளிகளுக்கு. அது மாதிரிதான் நீங்க இவங்க சொல்றது. காரணம் என்னன்னா அவரவர் நிலத்தை அவரவரே ஆள்றதுனால அவர் அந்த மண்ணின் மக்களின் நலம், அவங்களுடைய உரிமை வளம்னு அவங்க இருக பிடிச்சு நின்னுக்கிறாங்க. தேசிய ஒருமைப்பாட்டையும் இறையாண்மை பேசுற மத்திய அரசு, ஆளுகிற காங்கிரஸ் அரசு, பாரதிய ஜனதா அரசு இதை பத்தி கவலைப்படணும்ல. கர்நாடகாவை காங்கிரஸ் ஆளுது, கேரளாவை காங்கிரஸ் ஆளுது, தேசிய ஒருமைப்பாடு இறையாண்மையும் பேசுது. அப்ப அருகில் இருக்கிற சகோதர மாநிலத்திற்கு இந்த நாட்டின் குடிமக்களுக்கு உரிய முறையில் அந்த நதிநீரை பங்கிட்டு கொடுன்னு சொல்ல முடியல இல்ல. அப்ப எங்க ஆளுமை இருக்கு, எங்க இறையாண்மை இருக்கு? இறை என்றால் என்ன? அரசு. ஆண்மை என்றால் என்ன? ஆளுமை கொண்ட அரசு. ஆளுமை கொண்ட அரசின் செயலாது. தண்ணீரை குடுறான்னு சொல்ல முடியல, நீதிமன்றத்துக்கு போகுது. எல்லாத்துக்குமே நீதிமன்றத்துக்கு போனா பாராளுமன்றத்துக்கு பல்லாங்குழி விளையாடவா? எதுக்கு பாராளுமன்றம்? அதுக்கு 90 லட்சம் கோடி செலவழிச்சு எதுக்கு தேர்தல்?
இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்றீங்கன்னா, ரெண்டு திராவிட கட்சிகளுமே வந்து தமிழ்நாட்டை சீரழிச்சிருக்கு சொல்றீங்க. இதுவே அவங்க அதாவது மக்கள் நல கூட்டணி
சீரழிச்சிருக்குன்னு சொல்றேங்கிறீங்க, அழிச்சிருக்கா இல்லையா?
அழிச்சிருக்கு.
காமராஜர் ஆட்சி காலத்துல காதுல ஊழல் லஞ்சம் விழுந்ததா?
ஓகே,
காமராஜர் ஆட்சி காலத்துல கல்வி மருத்துவம் பொதுமையா இருந்ததா இல்லையா? இருந்ததா இல்லையா சொல்லு. அப்புறம்
அது இப்போ இருங்க, அதை நீங்க சொல்றீங்க. இதே கோரிக்கை தான் வைகோ கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க. ஏன் நீங்க அவங்க கூட போகக்கூடாது? இல்லை நீங்க உங்க கூட அவங்களை ஏற்றுக்கூடாது?
அவங்க எப்ப சொல்றாங்க, நான் எப்ப சொல்றேன், அவங்க என் கூட வரக்கூடாது.
சார் அதே ஒண்ணு சார்.
இப்ப நீங்க நான் சொன்னா முதல்ல அவங்க சொல்றாங்களா? இது வரைக்கும் திராவிட கட்சிகளோட
இல்லை, இப்போ நீங்க தனித்து கூப்பிட்டுருக்கீங்க. அப்போ முதல்ல கூப்பிடும்போது இப்போ அவங்க ஒரு சில கட்சிகளை சேர்த்துருக்காங்க. ஒருவேளை நீங்களே கூப்பிடலாம் இல்லையா?
நீங்க வந்து மாறி மாறி இந்த திராவிட கட்சிகள தோல்ல ஏறி ஏறி இந்த திராவிட பன்னிகள் இருக்குல்ல, இதுல ரத்தம் உறிஞ்சு குடிச்ச உண்ணிகள் தான் நீங்க. உங்களுக்கு சுயம் கிடையாது. நீங்க மாறி மாறி இந்த பக்கம் இருப்பீங்க 10 சீட்டு, இந்த பக்கம் இருப்பீங்க 5 சீட்டு. உங்களை நிராகரிச்சு வேணாம்னு ஒதுக்கி விட்ட பிறகு இவங்க சரியில்லைன்னு நீங்க சொல்றீங்க. உங்களுக்கு எட்டலைன்னா சீச்சி இந்த பழம் புளிக்கும்னா எப்படி? இப்ப ஏன் எத்தனை நாள் மாறி மாறி கூட்டணி வச்சீங்க? இன்னைக்கு தான் ஊழல் செஞ்ச கட்சின்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு தான் அண்ணாவின் கொள்கையை கடைபிடிக்கலன்னு தெரியுமா என்ன? அப்ப இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? இந்த கட்சிகளோட தானே கூட்டணி வச்சு பதவி அணிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அப்ப திடீர்னு ஆகாதவங்க ஆயிட்டாங்க, நாங்க மாற்று அப்படின்னா தொடக்கத்திலிருந்து மாற்று. இப்ப நாங்க சொல்றோம் பாருங்க, யாரோடும் கூட்டி கிடையாது. 2010 தொடங்கும் போதே சொன்னோம், 2016 தனிச்சு போட்டி. திராவிட கட்சி தேசிய கட்சிகளோட கூட்டணி கிடையாது, மாற்று. அதுதான் உறுதியான நிலைப்பாடு.
சார் இப்போ அந்த கூட்டணி எந்த அளவுக்கு இருக்கும்? அந்த அளவுக்கு அந்த கூட்டணி வந்து இதே கூட்டணியோட அந்த தேர்தலை சந்திக்குமா?
நான் என்ன குடுகுடுப்புக்காரனா குறிகாரனா எந்த அளவுக்கு இருக்கும்ட்டு முதல் கூட்டணி உருவாக
இல்லை,
இல்ல சார்,
தேர்தல். என்னைய பத்தி கேளுங்க, நீங்க என்னைய பத்தி கேளுங்க.
உங்களுடைய இதை இப்போ
நிப்பியா, யாரோட கூட்டணி போவியா, என்ன செய்வியா மக்களுக்கு, அது என்கிட்ட கேளுங்க.
இல்ல சார், அது அந்த கூட்டணியில இருந்து அந்த மனிதநேய மக்கள் கட்சி பிரியும் போது நீங்க சமரசம் பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து.
மனிதநேய மக்கள் கட்சி, இது மனிதநேய மக்கள் கட்சி வந்து அது வந்து அந்த கட்சி மேல எனக்கு ஒரு நன்மதிப்பு உண்டு, இடதுசாரிகள் மேலேயும் எப்போ நன்மதிப்பு உண்டு.
ஜவஹர்லால்
அந்த கட்சி உடையக்கூடாதுங்கிறதுல எனக்கு அக்கறை உண்டு. அந்த அடிப்படையில் தம்பி அன்சாரியும் சரி, ஆர்வனும் சரி, என்னுடைய அன்பிற்குரிய தம்பிகள், நல்ல செயல்பாடுற பிள்ளைகள், இளைய தலைமுறை தலைவர்கள். அண்ணன் ஜவஹர்லால் மேலையும் அந்த கட்சிகளுக்கு மூத்த தலைவர் மேலே எனக்கு நன்மதிப்பு உண்டு. அந்த அடிப்படையில் சிதையக்கூடாது, கட்சி உடஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சி நம்ம தலையிடுறோம். நான் தமிழ்கிட்ட அன்சாரி கிட்டையும் ஆர்வன்ட்டையும் கேட்டேன், கட்சி உடையக்கூடாது, நீ என்ன நினை, கட்சி உடையக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிறான்னு நான் கேட்டேன். ஆமா உடையக்கூடாது அப்படின்னா பொதுக்குழு நிறுத்திட்டு நீ அங்கே போன்னு சொன்னேன். அதுதான் நீ போய் அது எதா இருந்தாலும் நேரம் உட்காந்து பேசு. அதுக்குள்ள ஒரு கெட்ட வாய்ப்பா அவர் நடவடிக்கை எடுத்து நீக்கப்பட்டுட்டாங்க. அது பேசி சரி பண்ணணும். எந்த கட்சியும் சிதைறதை நம்ம விரும்புறதில்ல. ஒரு அமைப்பை கட்டி பார்க்குறவனுக்கு தான் காயமும் வலியும் தெரியும். அந்த அடிப்படையில பேசுறேன்.
அந்த கூட்டணியில இருந்து இவங்க வெளியில வந்ததை நீங்க வந்து வரவேற்கிறீங்க.
அது அவங்க இது அவர் அண்ணன் ஜவஹர்லால் அவருக்கு தெரியும். இப்போ இந்த கூட்டணி நம்ம யாரோட நின்னா வெல்லுவோம் அப்படிங்கிற இதெல்லாம் அவங்க நினைக்கலாம். அது அவங்கவுங்க கட்சியினுடைய முடிவு. அதில் போய் நீங்கள் இந்த முடிவு எடுங்க, இந்த முடிவு எடுங்கன்னு நான் சொல்ல முடியாது. என்னோட வாங்கன்னு நான் யாரையும் கூப்பிடல. அவங்க வந்தாலும் நான் சேர்க்க போறேன், நான் தனியாக தான் நிற்பேன். ஏன்னா நீங்கள் வந்து திமுகவோட அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டீங்க. என்னை கேட்குறாங்க, நீ கூட்டணி போனான்னு. நான் ஊழலை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன், லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன், இது இல்லாத நிர்வாகத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். யாரோட சேர்ந்து கொடுப்பீங்க?
ஏற்கனவே வச்ச மரத்துல பழம் விழுகுமான்னு காத்துக்கிட்டு இருக்க ஆள் இல்லை. நான் இன்னொரு தலைமுறைக்கு மரம் வைக்கணும்னு வந்திருக்கேன். அதனால இந்த கட்சிகளோடு நான் சேர முடியாது. அவங்க வந்து அவங்க கட்சியின் நிலைப்பாடு, நமக்கு ஒரு 5 சீட்டு கிடைக்கிற எந்த கட்சியோட போய் சேர்ந்தா வெல்லலாம்னு நினைக்கலாம். அது அவங்க தான் முடிவெடுப்பாங்க, நாம சொல்ல முடியாதுல்ல.
இப்போ இந்த திராவிட கட்சிகளோட பணபலம் இந்த மித்த கட்சிகளுக்கு இடையில நாம் தமிழர் எப்படி 2016
அதான் நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க ஒரு அறிவார்ந்த பொதுமையாளர்கள், இந்த மண்ணை மக்களை நேசிக்கிற ஊடகவியலாளர்கள், உங்ககிட்ட கேட்கிறேன். பணம் இருக்கவன் தான் அரசியல் செய்ய முடியுங்கிற ஒரு நிலை இருக்குது. இதை நீங்க விரும்புறீங்களா? இதை ஏற்கிறீங்களா? இல்லை வரவேற்கிறீங்களா? இதை ஒழிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கா இல்லையா? பணம் இருக்கிறவன் தான் நாட்டாளலாம், அரசாளலாம், அதிகாரத்தை செய்யலாம், கைப்பற்ற முடியும், அரசியல் செய்ய முடியும்னா பணநாயகம் இருக்குமா, ஜனநாயகம் இருக்குமா? அப்படின்னா நாடு அதானி அம்பானிட்டு தானே இருக்கும். மக்களாட்சி எங்க இருக்கும்? மக்களுக்கான அதிகாரம் எங்க நிறுவப்படும்? எப்படி ஏற்படும்? அப்ப இந்த பணநாயகத்தை ஒழிக்கணும்னு நம்ம நினைக்கிறோமா நினைக்கலையா? அப்ப நாங்க நினைக்கிறோம், பணம் இருந்தா வாழ தோணும், பணம் இல்லையே பசி இருந்தா தான் போராட தோணும். அதனாலதான் நாங்க போராடணும்னு நினைக்கிறோம். இந்த பணநாயகத்தை ஒழிக்கணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். பணம் இருக்க வந்து அரசியல் செய்ய முடியும்னா விட்டுறலாமே, ஏலத்துக்கு விட்டுறலாமே, இந்தியாவை டெண்டர் விடலாமே. ஏலம் யார் எடுக்கிறாருன்னா அதிக காசு கொடுத்து எடுக்கிறவன், நீ 5 வருஷம் ஆண்டுக்கப்பா, நீ 5 வருஷம் ஆண்டுக்கப்பான்னு. அதுக்கு தேர்தல் முறை.
இந்த மாணவ இப்போ இருக்கிற இளைய தலைமுறை கவருக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சுருக்கீங்க தேர்தலுக்கு?
அதான் நான் சொல்றேனே உங்களுக்கு, கல்வி என்னோட வேலை திட்டம் வந்து வயிறு, உயிர், அறிவு, அறிவு பயன். அதாவது வயிறுனா வேளாண்மை, அதன் முதன்மைத்துவம். ஏன்னா பசி வந்தால் பத்தும் பறந்துருங்கிறான். அப்போ நீர் வேளாண்மைக்கு மூல ஆதாரமாக இருக்கிறது நீர். நீர் வளத்தை பெருக்குவேன், வேளாண்மையை தேசிய தொழிலாக மாற்றுவேன். அதுக்கு பிறகு கல்வி, மருத்துவம். மருத்துவத்தை இலவசமாக கொடுத்துருவேன் மக்களுக்கு. தரமான மருத்துவம், சமமான மருத்துவம், ஏழை பணக்காரனுக்கு பாகுபாடற்று எல்லாருக்கும். அதே மாதிரி கல்வி, அது பயன், வேலை வாய்ப்பு. இதை சரி செஞ்சிட்டாவே என் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமாக கொடுங்க, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுங்க. அவர் லஞ்சம் பெறணும், ஊழல் பெறணுங்கிற தேவையே வராது.
சார், வரப்போற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தனித்து தான் போட்டியிட போது 210 நேற்று அறிவிச்சிருக்காரு EVKS Elangovan. அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவரோட எவ்வளவு சீட் வரும்?
காங்கிரஸ் எல்லாம் சீட்டு வெளில விட்டுரும்னா நாங்கள் எதுக்கு கட்சி நடத்துறோம்? நீங்க யோசிச்சு பாருங்க. தனிச்சு நின்று காங்கிரஸ் பாரதிய ஜனதா ஒத்த சீட்டு பெறாது. அது வேற. மத்தியில ஆள்றதுங்கிறது காங்கிரஸ் ஆள்றதா அல்லது இந்த பாரதிய ஜனதா ஆள்றதுங்கிறதுல தான் அந்த மோடி அலை வீசுதுங்கிறது. இந்திய நாட்டை யார் ஆள்வது? அதுதான் இப்ப இந்திய நாட்டை அதிமுக ஆளணும் திமுக ஆளணும்னு இங்க நினைக்கிறதுக்கு ஆள் இல்லை. தமிழ்நாட்டை திராவிட கட்சிகளா யார்? இதுதான் இங்க பேசுறது. திமுகவா அதிமுக ரெண்டையும் விட்டா வழி இல்லைங்க. ரெண்டையும் விட்டா நாங்க உங்க பிள்ளைகள் இருக்கோம்னா நாங்க இந்த தேர்தலில் அதான் நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்று நாங்க போறோம். காங்கிரஸ் எல்லாம் தனிச்சு நிக்காது.
சரி, இப்போ
தனிச்சு நிக்க முடியாது அவரால்.
நமக்கு நாமையில வந்து ஸ்டாலின் எல்லா பக்கமும் போயிட்டு மக்களை சந்திக்கிறது வந்து ஒரு ஸ்டண்ட், அவர் வந்து சின்ன பிள்ளைகள் நடத்த முடியாதெல்லாம் நடத்திட்டு இருக்காருன்னு சொல்லி பாமக ஒரு பக்கம், இதே மாதிரி தேமுதிக மதிமுகன்னு சொல்லி தொடர்ந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை வந்து விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க அதை என்ன பாக்குறீங்க அவருடைய சுற்றுப்பயணத்தை?
சுற்றுப்பயணமே அவசியமற்றதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க வளமையா இதை இத்தனை ஆண்டுகள்ல அவங்க கட்சி ஆட்சியில் இருந்திருக்குது, இவரே துணை முதல்வராக இருந்திருக்கிறாரு. அப்போல்லாம் இதை செஞ்சிருந்தா வந்து மக்கள் மேல அக்கறையா போய் மக்கள் பிரச்சனை இல்லைன்னா, ஒரு இவர் துணை முதல்வராக இருந்தவர், அதிகாரத்தில் இருந்தவங்க மக்களை சந்திச்சு சந்திச்சு தான் பிரச்சனையை கேட்கணுங்கிறது அவசியம் இல்லையே, அவசியம் இல்லை. இப்ப நாங்க பாக்குறோம், நீங்க மதுவை ஒழிப்போங்கிறீங்க, அது எவ்வளவு வேடிக்கையானது. நாங்க வந்தா ஊழலற்ற ஆட்சி தருவோங்கிறீங்க, அதெல்லாம் கேட்கும்போது சிரிப்பு வருதா இல்லையா? காலி குடங்களோட நீங்க போராடுறீங்க. உங்க ஆட்சி காலத்துல 5 ஆண்டு காலத்துல காலி குடங்களோட மக்கள் போராடின போராட்டத்தை நாங்க எடுத்து போடட்டுமா? அப்போ அது திடீர்னு அதிமுக ஆட்சி சரியில்லை, அதை பேசுறதுக்கான தகுதியோ அருகதையோ திமுகவுக்கு இல்லை. அதான் நாங்க சொல்ல வருது. ஜெயலலிதா ஊழல் செஞ்சு, ஆமா ஊழல் செஞ்சிருக்காங்க, அதிமுக முறையற்று, ஆமா முறையற்று நிறுவனம், அதை சொல்றதுக்கான தகுதியோ உரிமையோ அருகதையோ அதிமுகவுக்கு இல்லைங்கிறத எங்க குற்றச்சாட்டு. அப்ப நீங்க பதவியில் இல்லைன்னா மக்கள் மேல பாசம், அன்பு, பற்று எல்லாம் வருது. பதவிக்கு வந்துட்டா அதெல்லாம் மோசம் வேஷமா மாறுது. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது காட்டுற அக்கறைய ஆளுங்கட்சியா இருக்கும்போது காட்டியிருந்தா எங்களுக்கே இவ்வளவு கீழான நிலை வருது.
சரி, இப்போ கோவை உள்ளிட்ட பல மாவட்டங்கள்ல இந்த கூலிப்படை கலாச்சாரம்ன்றது வந்து அதிகரிச்சுட்டு இருக்குது. அதாவது பப்ளிக்ல வந்து ஒருத்தனை வெட்டுறது கொல்றதுன்றது ஒரு சாதாரண வாடிக்கையா நடந்துட்டு இருக்குது. இது வந்து தமிழகத்தின் நிலை எந்த அளவுல போயிட்டு இருக்கு?
அதை வந்து இந்த திராவிட இருவரும் திராவிட அரசியல் கட்சிகள் தான் இதை ஊக்கப்படுத்துதே. நீங்க வந்து நான் உங்ககிட்ட ஒன்று கேட்க விரும்புறேன். எவ்வளவு பெரிய பலசாலி தனி மனிதன், எவ்வளவு பெரிய தனி மனிதன் எவ்வளவு வலிமையானவன் இருந்தாலும் காவல்துறை, அரசியல் தலைவர்கள், காவல்துறை அதிகாரிகள், இதனுடைய பொலிட்டிக்கல், இந்த போலீஸ் ஃபோர்ஸ், இது ரெண்டு இல்லாம ஒரு தனி மனிதர் ரவுடிசம் செஞ்சிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. எல்லாரையும் உருவாக்குறதே இவங்க தான். தேவைப்படும் போது பயன்படுத்திப்பாங்க, தேவையில்லைன்னா கண்டதும் சுடுன்னு என்கவுண்டர்னு போட்டு விட்டு இது பண்ணுவாங்க. அவன் என்னை வெட்ட வந்தான், சுட வந்தான், நான் தற்காத்து சுட்டேன். இது எத்தனை ஆழமா நடக்கிற நாடகம். இவ்வளவு பெரிய அதிகாரத்தை மீறி ஒரு தனி மனிதன் வன்முறையாளனா ரவுடியா உருவாயிருவானா என்ன? இவங்களுக்கே தேவைப்படுது. ஆகாதவனை வெட்டுறதுக்கு, அடுத்த மூஞ்சியில் ஆசிட் ஊத்துறதுக்கு, தேவையில்லாத கொடியை வெட்டி சாக்கிறதுக்கு, கூட்டத்துல இது பண்றதுக்கு இவங்களுக்கு ஆள் தேவைப்படுது. இவங்க தானே ஊக்கப்படுத்துறாங்க. அதனால அது வளர்ந்து நிக்குது.
அப்போ கூலிப்படையை ஊக்குவிக்கிறது காவல்துறை தான்றீங்களா?
நான் கேட்கறது அரசியல்வாதிகள், காவல்துறை அதிகாரிகள் ஆதரவு இல்லாம ஒருத்தன் செஞ்சிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதான் நான் கேட்கிறேன் உங்ககிட்ட. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சார், அதாவது ஒரு ஒருத்தனும் வெட்ட வரேன் வெட்ட வரேன்னு சொல்லி ஸ்டேஷன்ல சொல்லிட்டு வருவானா? வெட்ட வரேன்னு சொல்லி ஸ்டேஷன்ல சொல்லிட்டு வருவானா? இல்ல நீ சரி இப்ப செஞ்சிருப்பா நான் வரமாட்டேன் போலீஸ் சொல்லுவாங்களா?
ஒரு தடவை ஒருத்தன் கொலை செய்யறான்ல, அவன் எப்படி தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்கான்?
அதுதான் சொல்றேன். அதாவது ஒரு இடத்துல ஒருத்தன் கொலை செய்யறான் இல்லைன்னா, அதாவது இந்த இடத்துல ஒருத்தன் கொலை செய்யறான், அதே ஆள் வந்து அடுத்த இடத்துலையும் பண்றான்றது
நீங்க அனுமதிக்காம எப்படி செய்யறான்? நீங்க பாருங்க, இப்ப இந்த நாட்டுல இந்த திராவிட ஆட்சிகளினுடைய அதிகாரத்தில் இருக்கிறது யாருன்னு பாருங்க. 4 கொலை பண்ணவே வார்டு கவுன்சிலரு, 10 கொலை பண்ணிட்டா மாவட்ட செயலாளர், அதே அதிகமா பண்ணிட்டா மந்திரி, இப்படித்தானே இருக்குது இங்க. அப்புறம் இந்த கொலையாளிகள் இந்த கொள்ளைக்காரர்களுடைய பாதுகாப்பான கூடாரமா தான் இந்த அரசியல் இருக்குது. நீண்ட காலமா அதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால இது ஒரு அடிப்படை தகுதியாகுது. கொலை செய்யறது, ரவுடி செஞ்சுக்கிறது, அரசியலுக்கான அரிச்சுவடி ஆயிருது இதெல்லாம். வாக்குச்சாவடியை மூடிக்கிட்டு கள்ள வாக்கு போடுறது, வாக்கு போட வரவனை விரட்டி விடுறது, இதெல்லாம் தானே தகுதி. அன்னைக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சியவனா இன்னைக்கு கழிவு நீர் நடத்திட்டு இருக்கான். கழிவு நீர் நடத்த வேண்டியவன் சாராயம் காய்ச்சிட்டு இருக்கிறான்.
சார், அதாவது இந்த இலங்கை தமிழர்கள் பிரச்சனையில வந்து தமிழக அரசினுடைய இந்த சிறப்பு தீர்மானங்களுக்கு மத்திய அரசு வந்து எந்த அளவுக்கு ஒரு இது கொடுக்குறாங்க?
எந்த அளவுக்கு இல்லை அதுவே சொல்லுது. காங்கிரஸ் ஆட்சி சொல்லுது, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாடு சட்டசபையில கொண்டு வந்த தீர்மானத்தை, ஒரு மாநில அரசின் தீர்மானத்தை நாங்கள் மதிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்குது. அதுவே சொல்லி நிராகரிச்சிருக்கு. இந்த அரசு வாயை திறக்காம நிராகரிக்குது, எதையுமே பேசாம நிராகரிக்குது. நம்மளாம் மதிக்கல. தமிழர்கள் இந்திய அடிமைகள், அது மதிக்காது. அது எப்ப மதிக்கும்னு கேளுங்க. எங்களை மாதிரி ஆளுகள்கிட்ட அதிகாரம் சிக்கும் போது அது யோசிக்கும். அது சொல்லுதுல இலங்கையிலே நண்பன்னு, அப்ப என் இனத்தின் பகைவன் உனக்கு நண்பனா நான் யாருன்னு கேட்பேன். நான் யாருன்னு கேட்பேன். நீ ஏன் என்னை தாண்டி போய் நண்பனை தேடிட்டு இருக்க? நானே நல்ல நண்பனா இருப்பேன் உனக்கு. அப்படி பேச ஆள் இருக்கா? எவ்வளவு திமிர் இருந்தா நீ வந்து நீ கூட்டுரு வந்து போடுவ. கூட்டுரு வந்து உன் கடற்படையும் இலங்கை கடற்படையும் யாரை பாதுகாக்கங்க? கூட்டுரு வந்து உன் மீனவனை பிடிச்சி விடுறான், உன் மீனவனை சிறைப்படுத்துறான். ஒரு தடவையாவது ஒரு மீனவனை சுடும்போது இலங்கை கடற்படை காப்பாத்துச்சு, தடுத்துச்சு, சிறைபிடிக்கும் போது மீட்டுச்சு, இல்ல எல்லையில நின்று இதோட நம்ம எல்லாம் மீனை பிடிச்சி திரும்புங்கன்னு சொல்லிச்சு. ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம், யாரிடம் வந்து யாரை பாதுகாக்க அந்த புரோந்து நடக்குது? அப்ப இந்த அதிகாரம் எனக்கானது இல்லை. நான் சாகலாம், எங்க ஆத்தா எங்க அக்கா தங்கச்சி தாலி இருக்கலாம், அதை பத்தி அது கவலையே படாது. என்னுடைய உயிருக்கோ உரிமைக்கோ அது அக்கறை காட்டாது. நாங்க இந்திய அடிமைகள். சொந்த நாட்டில் என் நீதிமன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காட முடியுமா? அதுக்கு உரிமை இருக்கா? அப்போ
இந்த தமிழக மீனவர்கள் மற்றும் இலங்கை தமிழர்கள் பிரச்சனையில தமிழக அரசின் செயல்பாடுகளை பற்றி பார்க்குறீங்க?
தமிழக அரசின் செயல்பாடு என்ன முறையிடுது, அது எனக்கு அதிகாரம் இல்லை மத்திய அரசுக்குன்னு சொல்லுது. அதுக்காக சண்டை பிடிச்சா, அதுக்காக தொடர்ச்சியா பேச்சான்னா இல்லை. அது கடிதம் எழுதுறாங்க, யார் வந்தாலும் கடிதம் எழுதுறாங்க. ஐயா கலைஞர் வந்தாலும் எழுதுறாரு, அம்மையார் ஜெயலலிதா வந்தாலும் எழுதுறாங்க. ஏன் வெளியுறவுத்துறை அமைச்சர் போறாங்க, பிரதமர் போறாரு, அங்க போய் பேசுறாங்க. அங்க இருக்கிற அதிபர் சிறிசேனா வர்றாரு, ராஜபக்சே வர்றாரு. இங்க நீங்களே பாருங்க, ஐயா இப்ப நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிரதமரா பதவி இருக்கும் போது ராஜபக்சே இங்க சிறப்பு அழைப்பாளராக கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போது அவர் நல்லிணக்க அடிப்படையில் ஒரு 6 மீனவரை விடுதலை செய்கிறாரு. நல்லிணக்க அடிப்படையில் சொல்றாரு. திருப்பி சிறிசேனாவை கூப்பிடுறாங்க, ஒரு 16 மீனவரை விடுதலை செய்கிறாரு. இப்ப யாராவது இங்க வந்தாங்க, இங்க இருந்து இங்க போனாங்கன்னா நல்லிணக்க அடிப்படையில் விடுதலை செய்யறோம்னு சொல்லுது. அப்படின்னா எந்த இணக்க அடிப்படையில் கைது செஞ்சீங்கன்னா பதில் சொல்ல மாட்டேங்குது. அப்படி என்ன செய்யுது? நம்ம என்ன கேள்வி எழுதுனா, இவ்வளவு பெரிய நாட்டின் குடிமக்களை பிணை கைதிகளை பிடிச்சு வச்சுக்கிட்டு இலங்கை மிரட்டுதா? அப்போது சிறிசேனா நீங்க எங்களை கூப்பிட்டீங்கன்னா நான் ஒரு 4 பேரை விடுவேன். இது என்ன மாதிரி? இது ஒரு இடைமறித்தல் தானே, பிளாக்மெயில் தானே இது. அப்ப இவ்வளவு பெரிய வல்லாதிக்கத்தை ஒரு நாட்டை, இத்தனையுண்டு நாடு, அவங்க நாட்டு குடிமக்களை கைது செஞ்சு வச்சுட்டு மிரட்டுதான் தானே சிந்திக்க தோணுது. அதை புரிஞ்சுக்கிட்டு மத்தியில் ஆளுகிற அரசு வந்து செய்யணும். நட்பு நாடுங்கிறதுக்கு இலக்கணம் என்ன? நண்பனுக்கு இலக்கணம் என்ன? எனக்கு ஒண்ணுன்னா நீங்க விட்டு கொடுப்பீங்க, உங்களுக்கு ஒண்ணுன்னா எனக்கு விட்டு கொடுப்பீங்க, அப்படித்தானே? நட்பு நாடுனா என்னுடைய மாணவன் உன்னிடத்துல வந்து படிப்பான், உன்னுடைய மாணவன் இங்க வந்து படிப்பான், உன்னுடைய மக்கள் இங்க வர்த்தகம் செய்வாங்க, தொழில் செய்வாங்க, என்னுடைய மக்கள் அங்க வந்து வர்த்தகம் செய்வாங்க, தொழில் செய்வாங்க. இரண்டு நாட்டு வளங்களையும் பரிமாறிக்கொள்வோம். அதானே நட்பு. உன் நாட்டு மீனவன் என் நாட்டு கடல் அலைகள் வந்தாலே சுடுவேன், சிறை பிடிப்பேன். நான் நண்பன் இல்லையே, பகைவன் இல்ல. நீ ஏன் பைத்தியக்கார மாதிரி நட்பு நாடுன்னு சொல்லிட்டு இருக்க? ஒரு நட்பு நாட்டுக்கு அடையாளம் சொல்லுங்க, அர்த்தம் சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க. உன் நாட்டு மீனவன் என் எல்லைக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றவன் பகைவனா நண்பனா? பதில் சொல்லுங்க. அப்புறம் அந்த நாட்டுக்கு எதுக்கு சிறப்பு பயிற்சி, முப்படைகளுக்கும் பயிற்சி? யாரோட சண்டை போட போகுது இலங்கை? சீனாவோடவா, இல்ல ரஷ்யாவோடவா, இல்ல உங்களோட சண்டை போட போகுதா? யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க இந்த கூட்டு பயிற்சி, ராணுவ வலிமை?
அதாவது இந்த தமிழர்களின் உரிமைகளை மீட்கிறதுல தற்போதைய தமிழக அரசின் செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
உரிமையை மீட்கிறதுல என்ன ஒரு செயல்பாடும் இல்லை. தீர்மானம் போடுது. இப்ப ஈழத்தமிழர்களுக்குன்னா இந்த தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க. அந்த தீர்மானத்தை செயலாக்கம் பண்ணுவதற்கு எந்த வேலை திட்டமும் இல்லை.
முன்பு இருந்த சீமான் நிறைய மேடை இதிலெல்லாம் பேசிட்டு இருந்த அந்த வீரம் தற்போது தொய்வான மாதிரி இருக்குது. இது ஏதாவது காரணம்?
அதை நீங்க எங்க கூட்டத்துக்கு வர்றதில்ல, கேட்கறது இல்லைன்னு தெரியுது.
நிறைய நிறைய இதுல பார்க்க முடியறது இல்லைங்க.
போடுறதே இல்லை.
அதெல்லாம் சும்மா தொய்வாயிருது இதாயிருது அதெல்லாம் சும்மா. நீங்கள் பார்க்கறது இல்லை, கேட்கறது இல்லை. எல்லா மருத்துவரும் கூப்பிட்டு ஏன் இவ்வளவு இதாக பேசிக்கோ இதாக பேசுகிற குறைங்கிறேன், அப்படிலாம் கிடையாது. அதே சீமான் தான், அதே இதுதான். என் இன விடுதலை அடைஞ்சிருச்சா நான் அப்படி ஆசுவாசப்படுத்தி அமர்வதற்கு அடிமை அதே ஆவேசமும் அதே கோபமும். அடிமை உரிமைக்கு முழங்கும் போது சத்தமாக தான் பேசி ஆகணும். அதே கோபத்தோடு வேகத்தோடு தான் நாங்கள் நகரமே ஒழிய அதெல்லாம் சும்மா எதாவது சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதை வேணா இன்னைக்கு வாங்க.
சார், லாஸ்ட் ஒரே கேள்வி. 110 விதியின் கீழ் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட இது நிலைப்பாடு என்ன?
அதான் இது 110 விதியின் கீழே இந்த எல்லாத்தையும் அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு போர்க்கால நடவடிக்கை, ஒரு அவசர தேவைக்கு செய்ய வேண்டியதை எல்லாத்தையும் எல்லா அறிவிப்புமே 110லேயே சொல்ல வேண்டியது இல்லைங்கிறது. ஒரு ரெண்டாவது அறிவிச்ச எதையுமே செயல்படுத்தினதா இல்லையே, வெறும் அறிவிப்பாக தான் இருக்குது. ஆமாம், அரசு ஒரு சட்டமுறையாக வராம ஒரு அதிகாரப்பூர்வமாக உத்தரவாக வராமல் சும்மா வெற்று அறிக்கையாக தானே இருக்குது.
அது அறிவிப்புகளாக தான் இருக்குங்க.
அப்படிதான் இருக்குது. இங்கேயும் இல்லை, மத்தியிலுமே. கிளீன் இந்தியான்னா என்ன, கிளீன் ஆயிடுச்சா? எல்லாம் சுத்தமாயிடுச்சா? நாடங்களும் நெகிழி குப்பையாக கிடக்குது. அப்போ எல்லாமே வந்து வெற்று அறிவிப்பு கேட்டால் இனிப்பான வார்த்தைகளை வேலை வாய்ப்புங்கிறாங்க, வளர்ச்சிங்கிறாங்க. ஒரு வளர்ச்சி அடைஞ்சிரும் இருக்கு, வேலை வாய்ப்பு கிடைச்சிரும் போல இருக்குன்னு அது இனிப்பான வார்த்தைகள்னு சொல்லுவோம். காதில் விழுகும்போது நல்லா இனிக்குது, நம்ம வளருது நம்ம நாடு, வேலை வாய்ப்பு கிடைச்சிட போகுதுன்னு. எல்லாமே வெற்று வார்த்தைகளும் ஏமாற்றுமா தான் இருக்கு.
ஓகே
ஜனசா எடுத்துக்கலாம்.
நான் அப்படியே போகிறேன்.
சில வேட்பாளர்களை அறிவிப்போம்.
பத்து வேட்பாளர்.
ஏன் நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்கணும், எதுக்காக இத்தனை கட்சி இருக்கும்போது எங்களுக்கு வாக்களிக்கணும் ஒன்று மக்கள்கிட்ட பேசுவோம்.
நான் இப்போ சமூக வலைதளங்கள் மூலியமா வந்து இளைஞர்களை கவர்றதுக்கு ஏதாவது திட்டங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆமாம், இப்போ இந்த ஒவ்வொரு வேலை திட்டத்தையும் நாங்கள் சொல்கிறோம். சின்ன சின்ன காணொலி படங்கள் மூலமாக எடுத்துகிட்டு போகிறோம். எப்படிலாம் நமது மண், இப்போ ஒரு நெகிழினா நெகிழி தாளினுடைய தீமை. இப்போ நெகிழி வந்து கிளீன் இந்தியான்னு அறிவிச்சு நெகிழியை தடை செய்யாமல் நீங்கள் எப்படி, இதுதான் நம்ம நாட்டையே குப்பையாக்குது. ஒரு நெகிழித்தாள் அது மக்கி மண்ணோடு மண்ணா போக 5 லட்சம் ஆண்டு ஆகும்னு சொல்கிறாங்க. அது தெரிஞ்சு எப்படி நீங்கள் அனுமதிக்கிறீங்க? பழைய காலத்தில் நம்ம துணி, தாள், சணல் இதைத்தான் பயன்படுத்தி இருந்தோம் பைகளா. அப்போ அந்த முறைக்கு நம்ம மாறுவதுதான் சரி. தவிர்க்க முடியாத மருத்துவ பயன்பாடு, ரத்த பொட்டலங்கள், இதுக்கு வேணால் நம்ம பாலித்தீன், இந்த குழைம பிளாஸ்டிக்கை பயன்படுத்திக்கலாம். ஆனால் எல்லாமே ஒரு சாப்பாட்டு தட்டு மேலே எதுக்கு நெகிழி? அதான் வாழை இலை இருக்குது, பாக்கு மட்டை இருக்குது, அதை நம்ம பயன்படுத்தக்கூடாதா? அப்போ இந்த இதையெல்லாம் நாங்கள் எடுத்து எடுத்து சின்ன சின்னதாக விழிப்புணர்வு எடுத்து எடுத்து கொண்டு போவோம் இளைஞர்கள்ட்ட. ரெண்டாவது, நாங்கள் பேசுகிறோம் இல்லையா, இந்த மாற்று அரசியல் எதெல்லாம் நம்ம செய்ய முடியும், என்னென்னலாம் செஞ்சிருக்க முடியும் கடந்த கால அரசு, நாம் வந்து என்னென்னலாம் செய்வோங்கிறத துளி துளி காட்சிகளாக வெட்டி வெட்டி அந்த பகிரி மூலமாக வாட்ஸ்அப் நீங்கள் சொல்கிற பகிரி வலைத்தளம் மூலம் கொண்டு போவோம்.
அடுத்து ஏதாவது நேரடியாக மக்களை சந்திக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது திட்டங்கள்?
மக்களை சந்திக்க நான் தான் முதல்ல சொன்னேன், இணை எழுச்சி பெரும்பயணம் போறேன் மக்களை சந்திக்கன்னு. நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
நீங்கள் அதெல்லாம் லேட் பண்ணிட்டீங்க.
நீ எல்லாரும் போய் ஒரு சுத்து முடிச்ச உடனே இப்போ 234 வேட்பாளரையும் அறிவிச்சிட்ட பிறகுதான் நான்
கடைசியாக நான் போகிறேன்.
எப்ப அறிவிக்கிறீங்க?
ஒவ்வொன்றா அறிவிச்சுக்கிட்டு வரேன். இப்போ 50 பேருக்கு மேலே அறிவிச்சாச்சு. இப்போ கோவை, தேனி முடிஞ்சிருச்சு, கூடலூர் முடிஞ்சிருச்சு, இப்போ நீலமலை முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த
கோவையில் என்ன
கோவையில் எல்லா தொகுதியும் தொண்டாமுத்தூர் தவிர அங்கே பெண் வேட்பாளர் போட வேண்டியது இருக்கு.
ஓ.
அதுக்கப்புறம் அது மற்றதெல்லாம் அறிவிச்சு
டெல்லி ஆம் ஆத்மி மாதிரி மாற்ற வாய்ப்பு இருக்குங்களா?
என்ன வேணாலும் நடக்கலாம்ல.
நாம் தமிழர் 2014.
நம்ம வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் புரட்டி போட்டு ஒரு பெரிய புரட்சி நடக்கலாம். இல்லை ஒரு பெரிய மாற்று அரசியலுக்கான ஒரு வலுவான அடித்தளம் அமையலாம். நிச்சயமா இந்த தேர்தலில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம். அதில் எந்த மாற்றம் இல்லை. மக்கள் மாற்றத்தை விரும்பி நிற்கிறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்லை, அதிமுகவுக்கு மாற்று திமுக இல்லை, காங்கிரஸுக்கு மாற்று பாரதிய ஜனதாவும் இல்லை, பாரதிய ஜனதாவுக்கு மாற்று காங்கிரஸும் இல்லை. ஒரு புதிய சக்தி தேவைப்படுது. அதான் டெல்லியில் நடந்தது. அது இந்த நாடு முழுமைக்கும் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது ஒற்றை சக்தியா இருக்கக்கூடாது. அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மாற்று சக்திகள் ஒட்டுமொத்தமா இந்தியாவை கூடி பேசி ஆளும்போது தான் மத்தியில கூட்டாட்சியும் மாநிலத்தில் தன்னாட்சியும் மலரும். அதான் எல்லா மொழிவழி தேசிய இனங்களுக்கும் நல்லது, இந்திய பெருநாட்டின் எதிர்காலத்துக்கும் நல்லது. அந்த அடிப்படையில தான் நான் ஒரு அரசியலை கட்டுறோம். அதனால இந்த தேர்தலில் என்ன வேணாலும் நடக்கும்.
ஓகேண்ணா.